வணக்கம். பகவத் பாதை ஆன்மீக இதழிலிருந்து ஒரு ஆழமான விஷயத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது நம்ம மனசுக்குள்ளேயே ரெண்டு அழக உலகங்கள் இருக்குது. அது என்ன, அது எப்படி நம்மளோட உள்மன அமைதிக்கு ஒரு வழியை காட்டப் போகுதுன்னு பார்க்கலாம். சரி வாங்க ஆரம்பிக்கலாம். உங்க மனசோட நீங்க போராடிட்டு இருக்கீங்களா? யோசிச்சு பாருங்களேன், ஒரு நாள்ல எத்தனை தடவை நம்ம மனசுக்குள்ளேயே ஒரு சண்டை நடக்குது. இப்படி நினைக்காத, அப்படி ஃபீல் பண்ணாதன்னு நமக்கு நாமே சொல்லிக்கிறோம். இந்த உள்மன போராட்டம் உங்களை ரொம்ப சோர்வடைய வைக்குதா? அப்போ கண்டிப்பா இந்த உரையாடல் உங்களுக்கு தான். பல பேருக்கு இந்த உள்மன போராட்டம் இருக்குல்ல, அதுவே ஒரு முழுநேர வாழ்க்கையா மாறிடுது. ஞானத்தையும் அமைதியையும் தேடி எங்கெல்லாமோ போறோம். ஆனா கடைசியில மிஞ்சுறது இன்னும் பெரிய போராட்டமா தான் இருக்கு. இது ஒரு முடிவே இல்லாத சுழற்சி மாதிரி போயிட்டே இருக்கு.
இந்த வரிகள்ல ஒரு ஆழமான உண்மை இருக்கு. நம்ம பண்ற ஒரு பெரிய தப்பு என்னன்னு தெரியுமா? வெளி உலகத்துல ஜெயிக்கிறதுக்கு நம்ம அறிவையும் திறமையும் பயன்படுத்துறோம் இல்லையா? அதே மாதிரி மனசையும் நம்ம அறிவால ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா, இந்த முயற்சி தான் போராட்டத்தை இன்னும் அதிகமாக்குதே தவிர குறைக்கிறதே இல்ல.
சரி, நாம சொன்ன அந்த ரெண்டு உலகங்கள்ல முதல்ல புற உலகத்தை பத்தி பார்க்கலாம். அதாவது நம்மள சுத்தி இருக்கிற இந்த வெளி உலகம். இது வந்து செயல்களுக்கான ஒரு களம். புற உலகம்னா என்ன? சிம்பிளா சொன்னா நம்மளோட வேலை, இலக்குகள், நாம சந்திக்கிற சவால்கள், இது எல்லாமே சேர்ந்தது தான். இங்க ஜெயிக்கணும்னா நமக்கு என்ன தேவை? திறமை, கரெக்டான பிளானிங், அப்புறம் விடாமுயற்சி. நம்ம புத்திசாலித்தனத்தை காட்ட வேண்டிய சரியான இடம் இதுதான். இத ஒரு சின்ன உதாரணத்தோட பார்க்கலாம். இப்ப நீங்க ஒரு பத்து நாள் லீவ் கேட்கணும்னு வைங்க. ஆனா உங்க மேனேஜர் ஒரு சிடுமூஞ்சி, சின்ன விஷயத்துக்கு கூட கோவப்படுவார். இது ஒரு புற உலக சவால். இப்ப நீங்க என்ன பண்றீங்க? அவரோட கோபத்தை பத்தி கவலைப்படாம உங்க தேவையை மட்டும் தெளிவா அமைதியா சொல்றீங்க. இங்க நீங்க உணர்ச்சி வசப்படல, உங்க அறிவை மட்டும் பயன்படுத்தி திறமையா செயல்பட்டு லீவும் வாங்கிடுறீங்க. பாத்தீங்களா? இதுதான் புற உலகத்துல ஜெயிக்கிறதுக்கான வழி. ஓகே, புற உலகம் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்துட்டோம். இப்போ இதுக்கு நேர்மாறான இன்னொரு உலகத்துக்குள்ள போகலாம். அதுதான் நம்மளோட அக உலகம். நம்ம எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாம் இருக்கிற இந்த உலகம் முற்றிலும் வேற மாதிரி இயங்குது. இப்ப இந்த ரெண்டு உலகத்தையும் ஒப்பிட்டு பாருங்க. புற உலகத்துல ஜெயிக்கிறதுக்கு அறிவும் உத்தியும் தேவை. ஆனா அக உலகத்துல அதே அறிவு ஒரு பெரிய தொந்தரவா மாறிடுது. ஏன்? ஏன்னா அக உலகம் ஒரு இலக்கு கிடையாது, அது ஒரு நதி மாதிரி, ஒரு இயற்கையான ஓட்டம். அந்த ஓட்டத்தை நீங்க கட்டுப்படுத்த நினைச்சா என்ன ஆகும்? தண்ணி தான் கலங்கி போகும்.
இந்த ஒரு வரிதான் இந்த முழு விஷயத்தோட சாராம்சமே. அறிவை கொண்டு மனதை கலக்காதீர், மனம் தானாக தெளியும். யோசிச்சு பாருங்க, ஒரு கிளாஸ்ல கலங்கலான தண்ணி இருக்கு. அதை தெளிய வைக்க நீங்க என்ன பண்ணுவீங்க? சும்மா அசையாம வைப்பீங்க இல்லையா? கொஞ்ச நேரத்துல அந்த வண்டல் எல்லாம் தானா கீழே படிஞ்சு தண்ணி தெளிஞ்சிடும். நம்ம மனசும் அப்படிதான். நம்ம அறிவு தான் உள்ள புகுந்து அதை கலக்கி விட்டுட்டே இருக்கு.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? ஒரே வார்த்தையில சொன்னா சும்மா இரு. இங்க சும்மா இருங்கிறது சோம்பேறியா இருக்கிறது இல்ல, தப்பா புரிஞ்சுக்காதீங்க. மனசோட இயற்கையான ஓட்டத்துல உங்க அறிவை வச்சு குறுக்கிடாம இருக்கிறது தான் சும்மா இருங்கிறது. எதையும் சரி பண்ண முயற்சி பண்ணாம அதை அதன் போக்கில் விடுறது.
சரி, இப்போ ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வரோம். இந்த ரெண்டு உலகத்தையும் நாம குழப்பிக்கும் போது, அதாவது புற உலகத்துக்கான விதிகளை அக உலகத்துல பயன்படுத்தும் போது என்ன நடக்கும்? இது ஒரு விஞ்ஞானியோட நிஜ வாழ்க்கை கதை மூலமா பார்க்கலாம்.
ஒரு விஞ்ஞானி வெளிநாட்டுல வேலையில ஒரு பிரச்சனைன்னு சொல்லி வேலையை விட்டுட்டார். வேலையை விட்டதும் அவருக்குள்ள ஒரு ஆழமான அமைதி கிடைச்சது. நெருப்புல இருந்து ஒரு இதமான தென்றலுக்குள்ள வந்த மாதிரி ஒரு ஃபீல். ஆஹா, ஞானம் அடைஞ்சிட்டோன்னு நினைச்சுக்கிட்டாரு. ஆனா அவர் ஒரு தப்பு பண்ணிட்டார். அந்த அமைதியான உணர்வை, அந்த ஃபீலிங்கை எப்படியாவது கெட்டியா புடிச்சு வச்சுக்கணும்னு முயற்சி பண்ணார். என்னாச்சு? கொஞ்ச நாள்ல பழைய பிரச்சனைகள் எல்லாம் திரும்ப வந்து மனசை தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சது. அந்த அமைதியும் போயே போச்சு.
அவரோட வார்த்தைகளையே கேளுங்க. நான் ஞானம் அடைஞ்சிட்டேனான்னு எனக்கே சந்தேகமா இருக்கு. ஞானம்னா என்னன்னே எனக்கு குழப்பமா இருக்கு. பாவம் பாருங்க, ஒரு அற்புதமான அனுபவம் கிடைச்சது. ஆனா அதை புடிச்சு வைக்க நினைச்சதால அதுவும் போயிடுச்சு. திரும்பவும் முதல் இடத்துக்கே வந்துட்டார்.
அவர் பண்ண அடிப்படை தப்பு என்ன தெரியுமா? இருக்கிற ஒரு நிலைய அடைய வேண்டிய ஒரு பொருளா பார்த்ததுதான். அமைதிங்கிறது ஒரு தென்றல் மாதிரி, அதை அனுபவிக்கலாமே தவிர கையில புடிச்சு ஒரு பெட்டிக்குள்ள பூட்டி வைக்க முடியாது. அவர் அத ஒரு கல்லு மாதிரி ஒரு நிரந்தரமான பொருளா மாத்த முயற்சி பண்ணாரு. அந்த முயற்சி தான் எல்லா போராட்டத்துக்கும் காரணம்.
சரி, இவ்ளோ குழப்பம் இருக்கு, இதுக்கெல்லாம் தீர்வு என்ன? எப்படி தெளிவடைகிறது? வாங்க, அதுக்கான பாதையை பத்தி இப்ப பார்க்கலாம்.
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஞானங்கிறது நீங்க புதுசா எதையோ அடையிறது கிடையாது. அது ஒரு பட்டம் மாதிரி இல்ல. சிம்பிளா சொன்னா, இத்தனை நாளா உங்க மனசோட நீங்க போட்டுட்டு இருக்கிற சண்டையை நிறுத்துறது தான் ஞானம்.
அப்போ உண்மையான ஆன்மீக விடுதலைனா என்ன? மனசை இன்னும் நல்லா கண்ட்ரோல் பண்றதா? இல்ல, மனசுக்கு நம்ம அறிவோட பிடியிலிருந்து விடுதலை கொடுக்கறது தான் உண்மையான விடுதலை. அப்போ தெளிவா இருக்க நாம என்ன பண்ணணும்? ஒன்னு, புற உலகத்துல, அதாவது வேலை, குடும்பம்னு வரும்போது உங்க அறிவை முழுசா புத்திசாலித்தனமா பயன்படுத்துங்க. ரெண்டு, உங்க அக உலகத்துல, அதாவது உங்க மனசுக்குள்ள அதே அறிவுக்கு கொஞ்சம் லீவ் கொடுங்க, அதுக்கு சுதந்திரம் கொடுங்க. வர்ற எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாத்தையும் ஒரு நதி மாதிரி ஓட விடுங்க. இது நல்லது, இது கெட்டதுன்னு பிரிக்காதீங்க. எதையும் பிடிக்கவும் வேணாம், தள்ளவும் வேணாம். உங்க மனசுக்கு நீங்க எதுவும் செய்ய வேண்டியதில்லைன்னு உணர்றது தான் விடுதலை.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை சிந்திக்க வைக்கிறேன். மனசை கண்ட்ரோல் பண்ண கண்ட்ரோல் பண்ணுன்னு சொல்ற இந்த உலகத்துல நம்ம அறிவோட பிடியிலிருந்து மனசை விடுவிக்கிறது தான் உண்மையான சுதந்திரமா இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க.